கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று ஒரு புதிய மாதத்தில் பாதங்களை வைத்திருக்கிற உங்களை புதிய ஆசீர்வாதங்களினாலும் புதிய சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வை நிரப்பி இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மன நிறைவுடன் வாழ்வதற்கு வேண்டிய கிருபைகளை செய்வாராக. ஒவ்வொரு மாதமும் இந்த வார்த்தைகள், இந்த வாக்குத்தத்தம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 13வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருஷ்டம் போல இருக்கும். நெடுங்காலமாய் காத்திருக்கிற காரியங்கள் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்விலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களுக்கு வாக்கை கொடுக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற, உங்கள் வாழ்விலே நீங்கள் கண்டுகொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காக, விடுதலைக்காக, சுகத்திற்காக நெடுங்காலமாக காத்திருக்கிற ஒரு சூழல் உங்களுக்கு கடந்து வந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் புதிதாய் பிறக்கும் பொழுது, இந்த வருடத்திலாகிலும் இந்த நாளிலாகிலும் இல்லை இந்த மாதத்திலாகிலும் நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் என்னுடைய வாழ்விலே கடந்து வருமா? நான் ஆசீர்வதிக்கப்படுவேனா? என்னுடைய குடும்பத்திலே நன்மையின் நிகழ்வுகள் என்னால் காண முடியுமா என்ற ஆதங்கங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அருமையான சகோதரனே, சகோதரி, நீங்கள் நெடுங்காலமாய் காத்திருக்கிற உங்கள் வேலையை குறித்த காரியங்கள், பிள்ளைகளை குறித்த காரியங்கள், வீட்டை குறித்த காரியங்கள், தொழில்களை குறித்த காரியங்கள், படிப்பை குறித்த காரியங்கள் எல்லாவற்றிற்கும் இயேசு உங்களுடைய வாழ்விலே இன்றைக்கு அற்புதத்தை செய்வேன் என்று அவர் வாக்கருளுகிறார். விரும்பினது வரும்போது அது ஜீவ விருஷ்டம் போல இருக்குமாம். காத்திருந்து காத்திருந்து இதயம் இளைத்து போனவர்களாக, இனி என்ன வாழ்க்கை, இனி எப்படிப்பட்ட நிலைமை எனக்கு என்று இதயம் வேதனையோடு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் வாக்கருளுகிறார். நீங்கள் விரும்பினதை நான் உங்கள் வாழ்விலே கட்டளையிட்டு நீங்கள் ஜீவ விருஷ்டத்தை போல இனி அழிவில்லாதவர்களாக, இனி நஷ்டமில்லாதவர்களாக, இனி கேடுகளை காணாதவர்களாக, இனி ஆரோக்கியமுடையவர்களாக உங்கள் பொருளாதாரத்திலே, உங்கள் சரீரத்திலே, உங்கள் குடும்பத்திலே நீங்கள் மாற்றங்களை கண்டுகொண்டு சந்தோஷமாக வாழ்வதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எதை குறித்த காரியங்கள் உங்களை நெடுநாட்களாய் காத்திருக்க வைத்தது, அந்த காரியத்திலே நீங்கள் நிச்சயமாய் இந்த மாதத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் இயேசுவிடம் இருந்து எதிர்பாருங்கள். இனி சத்துரு உன்னுடைய எல்கையில் வருவதில்லை. இந்த காத்திருக்குதலுக்கு காரணம், இந்த நெடுங்காலமாய் காத்திருக்குதலுக்கு காரணம் யாராக இருந்தார்களோ, அது எதுவாக இருந்தது, துஷ்ட மனிதர்களால் இருக்கலாம், பொல்லாத பிசாசினாலே கடந்து வந்திருக்கலாம், உடன் வேலை செய்தவர்களாலே, இல்லை உங்களுடைய சத்துருக்களாலே, ஏதோ ஒரு நிலையிலே இந்த காத்திருக்குதல் இன்னும் உங்களை இளைக்க பண்ணி இளைக்க பண்ணி ஏன் என்ற கேள்வியோடு இருக்கிற உங்கள் வாழ்வு இந்த மாதம் ஜீவ விருட்சத்தின் கனிகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்து மன நிறைவுடன் வாழ்ந்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்த போகிறீர்கள். உங்களுடைய வாழ்வு திரும்ப கட்டப்படும். நீங்கள் வாழ்ந்து சுகமாயிருப்பீர்கள். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு இந்த வசனத்தின்படியாய் என்னுடைய வாழ்விலே ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று மனதார இந்த பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை தேடுகிறார்கள் அப்பா. ஒவ்வொரு மாதமும் நீர் தருகிற நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த புதிய மாதத்தில் நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவவிருஷ்டம் போல இருக்கும். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் இதுவரையிலும் காத்திருந்த காரியங்களில் இனி ஒரு அற்புதம் இந்த மாதம் இவர்கள் வாழ்விலே அந்த காத்திருக்குதலுக்கு ஒரு முடிவை நீர் கொண்டு வந்து மனநிறைவோடு வாழ்ந்து, சுகத்தோடு வாழ்ந்து, திருப்தியாக வாழ்ந்து எல்லா நிலையிலும் இவர்கள் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை இவர்கள் அனுபவித்து முன் செல்ல ஆண்டவர் அனுக்கிரகம் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் முன் செல்லட்டும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய மாறாத வார்த்தைகள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே பூரண ஆசீர்வாதத்தையும் பூரண சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும். தகப்பனே, நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.